தோழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தங்கவயலில் புதுசாக ஒரு பிரச்சனை. அது என்னன்னா, நம்ம BEML ஒப்பந்த தொழிலாளர்களுடைய பிரச்சனை. இப்போ தான் ஒரு 6 மாதம் கூட இன்னும் முடியல. சம்பள உயர்வு கேட்டு அவங்க போராட்டம் பண்ணி அதுக்கு சம்பள உயர்வும் கிடைக்காம, அவங்களுக்கு நியாயமும் கிடைக்காம, அந்த ஒரு மாத கால சம்பளமும் அவங்களுக்கு கிடைக்காம, அதில் அந்த பிரச்சனை இன்னும் சால்வ் பண்ண முடியாமல் இருக்கிற காலகட்டத்தில் இன்னொரு பிரச்சனை இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சனிக்கிழமை கட்டாய விடுமுறைன்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிக்கிறாங்க. இதுக்கு தொழிலாளர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னாக்கா இன்றைக்கி அவங்களுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 540 ரூபாய் சம்திங்ன்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அது வந்து மாத சம்பளமாக பார்த்தா எல்லா பிடிப்பெல்லாம் போய் 11,000 சில்லறை ஏதோ கொஞ்சம் சம்பளம் வருது அவங்களுக்கு. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில், இன்றைக்கி இருக்கிற இந்த விலைவாசி உயர்வால், இன்றைக்கி இருக்கிற இந்த கல்வி முறையில் அவங்களுடைய கல்விக்கு அவங்க பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுவாங்களா, இல்லை அந்த அவங்க குடும்பத்துக்கு அவங்க சாப்பாடு போடுவாங்களா, இல்லை அவங்களுக்கு துணிமணி எதுனா வாங்கிக்குவாங்களா, இல்லை வட்டி கட்டுவாங்களா, இல்லை EMI கட்டுவாங்களா, என்ன கட்டுவாங்கன்னு தெரில. அந்த 11,000க்கே ரொம்ப கஷ்டப்படுங்கிறாங்க. அவங்க வந்து 3 வேளை சாப்பாடுன்றத 2 வேளை சாப்பாடாகவும், ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு வேளை சாப்பாடாகவும் சாப்பிட்டுன்னு கூட இன்னைக்கு கூட அதை நம்பி போச்சுங்கிறாங்க. நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணிக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சனிக்கிழமை கட்டாய விடுமுறைன்ற மாதிரி சொல்லிக்கிறீங்க. இப்போ அந்த சனிக்கிழமையும் போயிடுச்சுன்னா மாதம் அவங்களுக்கு 7,000மோ 8,000மோ சம்பளம் வரும். நீங்கள் அந்த சம்பளத்தை வச்சுன்னு உங்கள் குடும்பத்தை நீங்கள் ரன் பண்ண முடியுமா? இந்த அதிகாரிகள் கிட்ட கேட்குறேன் நான், உங்கள் குடும்பத்தை நீங்கள் 8,000 ரூபாய் வச்சுன்னு அதிகாரம் பண்ண முடியுமா? உங்களுக்கு அது ஒரு பெட்ரோல் செலவு. உங்களுக்கு அது 8,000ன்றதும் ஒரு சாதாரண பெட்ரோல் செலவு உங்களுக்கு. அது எங்களுக்கு அந்த மாதிரி இல்லை. எங்களை மாதிரி ஏழை தொழிலாளர்களுக்கு அந்த மாதிரி இல்லை. அதுதான் எங்களுக்கு மெயினான இதுவே. நீங்கள் இவ்வளோ ஒரு கேர்லெஸ்ஸாக எங்கள் மேலே வந்து நீங்கள் திணிச்சு நிற்பீங்க, என்ன வேணாலும் பண்ணுவீங்க, அதுக்கு நாங்கள் வந்து பார்த்துன்னு பொறுமையாக போகணுன்ற மாதிரியே இருக்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னாக்கா, இந்த முதலாளி வர்க்கமும் இந்த ஆளும் வர்க்கமும் என்ன பண்ணுறதுனாக்கா, தொடர்ந்து இந்த ஏழை தொழிலாளர்கள் மேலே மட்டும் இது பண்ணுது. அதுக்கு என்னன்னா ஒப்பந்த தொழிலாளர்கள்னு ஒரு பேர் வச்சுக்கிறீங்க. அவங்கள நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், எந்த டைமில் எது வேணாலும் பண்ணலாம், யாரும் கேட்க மாட்டாங்க, யாரும் கேட்கக்கூடாது அப்படின்ற ரீதியில் பண்ணுறீங்க. அது வந்து முற்றிலும் தவறு. அது ரொம்ப பெரிய தவறு நீங்கள் பண்ணுகிறது. அதை தான் நான் சொல்கிறேன். நாங்கள் பாட்டுக்கு நாங்கள் ஏதோ ஒரு வேலையை கீழே கூழ கஞ்சா குச்சின்னு அப்படி ஒன்றுக்கிறோம். நீங்கள் இந்த படத்தில் வர மாதிரியே பண்ணுறீங்க. நாங்கள் எவ்வளோ தான் குட்டாக இருந்தாலும் இந்த முதலாளி வர்க்கமும் இந்த ஆளும் வர்க்கமும் நம்மளை ரொம்ப பேடாக இருக்குது எங்களை. அது வந்து உங்களுக்கு ஒரு நாள் வந்து உங்களுக்கு புரட்சி வெடிக்கும் இந்த ஊரில். அன்னைக்கு உங்களுக்கு புரியும் இது நீங்கள் பண்ணது எவ்வளோ பெரிய தப்புன்ட்டு. இன்றைக்கும் சொல்கிறேன், இந்த மேனேஜ்மெண்ட்டும் இந்த அரசாங்கமும் இந்த ஏழை தொழிலாளர்கள் மேலே நடத்தி வர இந்த அநீதிக்கு எங்கள் AIYF, All India Youth Federation taluka சார்பாக எங்கள் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பிறகு நம்ம ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு எங்கள் AIYF, All India Youth Federation எப்போவுமே துணை நிற்குன்றதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.